Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசை விட சட்டுன்னு சுலபமாக செய்கிற மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதே நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். நல்லா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் கேரட், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கேரட்டை நல்லா அலசிட்டு தோல் சீவிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா அரைபடும். பொடிசாக கட் பண்ணி கேரட்டை சேர்த்துட்டு இது கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு பேரிச்சம்பழம் விதை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் மாவோட நல்லா அரைப்பட்டு வரும். சேர்த்துட்டு இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா பல்ஸ் மோடு விட்டு ஒரு முப்பது செகண்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், பேரிச்சம்பழம் கேரட் எல்லாமே அரைப்பட்டுருக்கு. மாவும் நல்லா ஈரப்பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு கலந்துக்கங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்லா புட்டு மாவு பதத்துக்கு இருக்குது. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலை. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோடு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கங்க. நல்லா பொல பொலன்னு வருது பாருங்கள். ஆனால் ஈரப்பதமும் கரெக்டாக இருக்குது. நம்ம பேரிச்சம்பழமும் கேரட்டும் சேர்த்ததுனால தண்ணீர்லாம் சேர்க்காம புட்டு மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இந்த மாவை ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி புட்டு மேக்கர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் குட்டி பவுலில் கூட ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் பவுல் மாடல்லே புட்டு மேக்கர் எடுத்துருக்கேங்க. அதில் இது மாதிரி அடியில் தட்டை போட்டுடுங்க. அது மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து பரப்பிட்டு இப்போ கலந்து வச்ச மாவை எந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் குழல் புட்டு மேக்கர் இருந்தால் கூட அதில் கூட ஃபில் பண்ணி எடுத்து வேக விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே மூடிடுங்க. மூடி இதை அப்படியே குக்கரில் சொருகி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதுக்கு நான் ப்ரெஷர் குக்கரில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு நம்ம மேலே விசில் போடுவோம்ல, அது மேலே அந்த புட்டு மேக்கரை சொருகிடுங்க. இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இந்த ஹோலில் நல்லா ஆவி வரும். அஞ்சு நிமிஷம் சரியாக ஆன பிறகு எடுத்துடலாம். இதே மாதிரி மாவை ஃபில் பண்ணி எடுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே நீங்கள் பவுலில் வேக வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மாவை ஒரு நாலு பவுலில் ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் அப்படியே வச்சு கூட வேக விட்டு எடுத்திங்கன்னா ஒரே டைமில் வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், வெந்த பிறகு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இப்போ திறந்துடுறேன்.
நல்லா வேகும் போதே நல்ல மணமாக சூப்பராக இருந்தது. நம்ம எப்பயும் கோதுமை மாவில் புட்டு செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி பேரிச்சம்பழமும் கேரட்டும் சேர்த்து தேங்காவோட நல்ல மணமான சுவையான இந்த புட்டு ரெசிப்பியை நீங்கள் காலை நேரத்துலையும் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாங்க. இதில் உங்களுக்கு இனிப்பு சுவை எக்ஸ்ட்ரா தேவைப்படுனா கொஞ்சம் நாட்டு சக்கரை தூவி பரிமாறலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.